அன்பான விவசாய மக்களுக்கு, தமிழ் மக்களுக்காக, அன்பான விவசாய தமிழ் மக்களுக்காக இந்த பதிவு. இந்த பிரிட்ஜு ஸ்ரீபெரும்புதூர் ஒரகடம் போகிறதுக்காக சிங்கப்பெருமாள் கோயிலில் புதிதாக அமைக்கப்பட்ட ஒரு மேம்பாலம். மேம்பாலம் இது ஆந்திராக்காரருடைய welcome hotel, 3 star hotel. இந்த பக்கம் செங்கல்பட்டு போகலாம், இந்த பக்கம் தாம்பரம் போகலாம், இந்த பக்கம்தான் ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம், திருவள்ளூர், கல்கட்டா ரோடுக்கு கூட ஜாயிண்ட் ஆகும். இந்த ரோடு புதுசாக போட்டுட்டு இருக்காங்க இப்போது. மக்களே, தமிழக மக்களே, இந்திய மக்களே, உலக மக்களே, விவசாயத்திற்காக விவசாயிகளுக்காக நான் இந்த பதிவு வீடியோவை பதிவு செய்கிறேன். இது பார்க்குறீங்களா நிலம்லாம் விவசாய நிலங்கள், விவசாய நிலங்கள். விவசாய நிலங்கள். இது பாருங்கள், இந்த பக்கம் விவசாயமே எல்லாமே பழுதடைந்து போச்சு. ஏன்னா இங்கே பக்கம் ஃபுல்லாகவே கம்பெனிஸ், அப்பார்ட்மெண்ட்டு எல்லாம் வந்ததுனால இந்த விவசாயமே எல்லாமே போயிடுச்சு. தயவுசெய்து என் அன்பான மக்களே, விவசாயத்தை கைவிடாதீங்க. விவசாய நிலங்களை விற்காதீங்க. தயவுசெய்து விவசாய நிலங்களை விற்காதீங்க. விவசாய நிலத்தை விற்றுட்டு அப்புறம் உணவுக்கு தட்டுப்பாடாகிடும். இன்றைக்கி ஒரு கிலோ அரிசி 50 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 200 ரூபாய் வரையிலும் இருக்குது அரிசி, கிலோ அரிசி. தயவு செய்து மக்களே, நிலங்களெல்லாம் இப்போது பிளாட்டாக போச்சு நிறைய. அந்த மலை தெரியுது பாருங்க, அந்த மலையாண்ட நிறைய பிளாட்டு, நிறைய பிளாட் ஆகி போச்சு இப்போ. விளை நிலங்கள், விளையும் நிலங்கள், விளையும் நிலங்களெல்லாம் இன்றைக்கி விலைக்கு போகிற அளவுக்கு ஆகிப்போச்சு இன்றைக்கி. இந்த பக்கம் பாருங்கள், இந்த 3 ஸ்டார் ஹோட்டல் கூட ஒரு விவசாய நிலம்தான். அந்த பக்கம் தெரிகிற வீடுகள்லாம் விவசாய நிலம்தான். இது சிங்கப்பெருமாள் கோயில் பிரிட்ஜு. இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாகவே விவசாய நிலம்தான். மொத்தமே பிளாட்டு போட்டாச்சு, அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க, வீடுகள் எவ்வளோ வீடுகள் இருக்குது. அது எல்லாமே விவசாய நிலம்தான். 3 போகம் விளையுங்க இங்கெல்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். 3 போகம் விளையும், 3 போகம் விளையிற நிலங்கள் இதெல்லாம். இது நீர்பிடிப்பு அதிகமான இருக்கிறதுல இது முள் மரங்கள் இருக்குது பாருங்கள். முள் மரங்கள் எல்லாம் நல்லா விளைஞ்ச இடம். எல்லாம் பயிர் வைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு இப்போ சொகுசாக எப்படி வாழணும்னு கற்றுக்கிட்டாங்க. அது வந்து விளையும் நிலத்தை விற்றுட்டு சொகுசாக வாழறாங்க சில விவசாயிகள். அதனால தான் அது பாருங்கள், அது ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்டு வீடுகள்லாம் ஆகிப்போச்சு பாருங்கள். நல்லா விளைஞ்ச இடம் அதெல்லாம், நல்லா சூப்பராக விளைஞ்ச இடம். இப்போ எல்லாமே ஃப்ளாட் ஆகிப்போச்சு. தயவுசெய்து என் விவசாய பெருமக்களே, நல்ல விளையும் நல்ல பயிர் விளையிற பூமியை விற்காதீங்க, தயவுசெய்து விற்காதீங்க. எல்லாம் விற்று சொகுசுக்காக விற்றுட்டு நாளைக்கு சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். எல்லாமே சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். தயவுசெய்து விளை நிலங்களை விற்காதீர்கள். கொஞ்ச நிலத்தை விற்றுக்கோங்க, யாரும் வேணான்னு சொல்லலை. ஆனால் நஞ்ச நிலத்தை விற்காதீங்க. அதுதான் விவசாயம் பண்ணுற விவசாயத்திற்கு தண்ணி இருக்கிற இடம் நஞ்சை. அதுதான் விவசாயத்திற்கு மிகவும் தேவையானது. விவசாயத்துக்கு நஞ்ச நிலம் மிகவும் விவசாயத்திற்கு தேவையானது. என் அன்பான விவசாய பெருமக்களே, இங்கே சிங்கப்பெருமாள் கோவில் மட்டுமல்ல, இதிலிருந்து எல்லா மாவட்டத்திலையும் நான் உங்களுக்கு மக்களுக்கு வீடியோவில் பதிவு செய்ய போகிறேன் இன்று முதல். இந்த பிரிட்ஜி வந்ததுனால நம்ம சிங்கப்பெருமாள் கோயில் பிரிட்ஜி, ஜிஎஸ்டி ரோடு, இந்த பிரிட்ஜி வந்ததுனால இப்போ டெவலப் ஆகிட்டுருக்கு. நல்லா டெவலப் ஆகிறதுனால விளை நிலங்களெல்லாம் வீணாக விலைக்கு வீணாக விலைக்கு தான் விற்கிறாங்க. சில விவசாயிகள் சொகுசுக்காக விற்கிறாங்க. சில பேர் ரொம்ப கஷ்டப்படுறதுனால விவசாய நிலத்தை விற்கிறாங்க. அதுதான் மெயின் காரணம். அவங்க கஷ்டப்படுறவங்க விற்கிறதுனால எல்லாமே விற்க ஆரம்பிக்கிறாங்க. தயவுசெய்து மக்களே, என் அன்பான மக்களே, விவசாய மக்களே, இந்த welcome hotel இருக்கிற இடம் நல்ல விளையிற பூமி, 3 போகம் விளையிற பூமி, அருமையான பூமிங்க அது. நல்ல நெல் போட்டால் நெல் வரும், எள், கத்திரி செடி, வெண்டைக்காய் செடி, எது போட்டாலும் அருமையாக வர பூமி அது. அப்படியாப்பட்ட பூமியே எல்லாமே விற்றுட்டாங்க. இதுக்கு பக்கத்தில் அதோ தெரியுது பாருங்கள், அப்பார்ட்மெண்ட் தெரியுது இல்லையா? அதுக்கு பக்கத்தில் ஃபோர்டு கம்பெனி. அதுவும் ஒரு ஏரி விளை நிலங்களை விற்றுட்டாங்க. அந்த பில்டிங் பெரிய அப்பார்ட்மெண்ட் தெரியுது பாருங்கள், அந்த பில்டிங் பக்கத்தில் ஃபோர்டு கம்பெனி. அந்த ஃபோர்டு கம்பெனிக்காக ஜெயலலிதா ஆட்சியில் கையொப்பமிட்டு நடத்துனாங்க. அந்த இடம் ஃபோர்டு கம்பெனிக்காக விற்க அனுமதித்து அந்த கம்பெனி வந்துடுச்சு. அங்கே அந்த கம்பெனி வந்த இடம் ஃபுல்லாகவே விவசாய நிலம்தான். ஒரு ஏரியும் போச்சு, விவசாய நிலமும் போச்சு அந்த ஃபோர்டு கம்பெனி வந்ததுனால. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மகேந்திரா சிட்டி கம்பெனி இருக்குது. மகேந்திரா சிட்டி கம்பெனி இருக்குது இந்த பக்கம் செங்கல்பட்டு போகிற வழியில். அதுவும் விவசாய நிலம்தான். பல ஏக்கர், கிட்டத்தட்ட 6 ஏரி காணாமல் போச்சு அந்த மகேந்திரா சிட்டி வந்ததுனால. அது ஃபுல்லாகவே விவசாய நிலம் தான். நஞ்ச நிலத்தை தான் அப்போது இருந்த ஜெயலலிதா ஆட்சியில் மகேந்திரா சிட்டியும் மகேந்திரா சிட்டி வந்தது. அந்த விளையும் நிலங்களெல்லாம் அப்போது மகேந்திரா சிட்டிக்கு விற்றுட்டாங்க.
மகேந்திரா சிட்டி விற்றுட்டாங்க. ஃபோர்டு கம்பெனிக்கும் விளைநிலங்களை விற்றுட்டாங்க. தயவுசெய்து உழவர் பெருமக்களே, தயவு செய்து இனியும் விவசாய நிலங்களை தயவு செய்து விற்காதீங்க. தயவு செய்து விற்காதீங்க. விற்றா போச்சு நம்ம நிலமை. இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு கையேந்திர நிலமை வரும், கண்டிப்பாக வரும். அது தயவு செய்து இனிமேல் விவசாய மக்களே, பெருமக்களே, இந்த பிரிட்ஜில் ஏன் நின்று நான் எடுக்கிறேன்னா, இந்த பிரிட்ஜு சுற்றி இருக்கிற நிலங்கள் விவசாய நிலங்கள் தான். விவசாய நிலங்கள் தான் இப்போது மாடி கம்பெனி அது நிற்கிது பாருங்க. விவசாய நிலங்கள் தான் இந்த பிரிட்ஜு சுற்றி. அதனால தான் இந்த பிரிட்ஜு சுற்றி நான் எடுக்கிறேன். இந்த சிங்கப்பெருமாள் கோயில் பிரிட்ஜு நான் எடுக்கிறதுக்கு காரணமே, இந்த பிரிட்ஜு சுற்றி இருக்கிறது எல்லாமே விவசாய நிலம் தான். இந்த விவசாய நிலங்கள் எல்லாம் பாருங்கள், இன்னும் 5 வருஷத்துலேயே 2 வருஷத்துலேயே கூடிய சீக்கிரம் இந்த வீடுகள் கம்பெனிகள் எல்லாம் வரப்போகுது. இங்கே அப்படி தான் ஆக போகுது. ஏன்னா இந்த பெரம்பலூர் ஊரப்பாக்கம் கூடுவாஞ்சேரி ஆயிடுச்சு பாருங்க. அது மாதிரி சிங்கப்பெருமாள் கோயிலும் அப்படி தான் கட்டிடங்கள் நிறைய போகுது. கட்டிடங்கள் நிறைஞ்சால் மழை வருமா சொல்லுங்கள் மக்களே? கட்டிடங்கள் இருந்தால் மழை வருமா? காடுகள் இருந்தால் மழை வரும். காடுகள் இருந்தால் மழை வரும். விளைநிலங்கள் இருந்தால், விவசாயம் இருந்தால் மழை வரும். பில்டிங்கு அதிகமாகிடுச்சுன்னா, கட்டிடங்கள் அதிகமாகிடுச்சுன்னா ஃபுல்லாகவே வெயில் தான் அடிக்கும். அந்த வெயிலில் எவ்வளோ அப்புறம் வெயிலில் அடிச்சதுன்னா என்ன ஆகும்? அவ்வளோதான். அந்த மேற்கு நாடுகள் இருக்குது பாருங்கள், ஈராக்கு, அது இது சொல்லுவோம் இல்லையா, துபாய் போன்ற அரபு நாடுகள் எல்லாம் இருக்கு இல்லையா மேற்கு சைடில், அது போல் ஆகிடும் நம்ம நாடும். இன்னும் கூடிய சீக்கிரம் அது போல தான் ஆகும் நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட போகிறோம். கூடிய சீக்கிரத்தில் விவசாய நிலங்கள்லாம் அழிஞ்சுதுன்னா, கண்டிப்பாக பாலைவனத்துக்கு ஈக்குவலாக ஆக போகுது நம்ம நாடு. பாலைவனத்துக்கு ஈக்குவலாக ஆக போகுது நம்ம நாடு. தயவு செய்து மக்களே, தயவு செய்து விவசாய நிலங்களை விற்காதீங்க. நஞ்ச நிலங்களை விற்காதீங்க. குஞ்ச நிலங்கள் வீடு கட்டுங்க, யாரும் வேணாம்னு சொல்லலை உங்களை. குஞ்ச நிலங்களை வீடு கட்டுங்க. இந்த பிரிட்ஜுக்கிட்ட, இந்த பிரிட்ஜுக்கு மேலே நான் வீடு எடுக்கிறதுக்கு காரணமே விவசாய நிலங்கள்லாம் கூடிய சீக்கிரம் இந்த இடத்துலலாம் இதெல்லாம் விற்றுட்டு விவசாயிகள் விற்றுட்டாங்கன்னா கண்டிப்பாக இங்கே பில்டிங் தான் வரும். கண்டிப்பாக பில்டிங் தான் வரும். அதில் விவசாயிகள் விளை நிலத்தை விற்றுட்டா கண்டிப்பாக பில்டிங் வராமல் வேறு என்ன பண்ண முடியும்? வாங்குறவன் என்ன பண்ணுவான்? அவன் கோடி கணக்கில் கொடுத்து வாங்கினான்னா, கோடி கணக்கில் கொடுத்து வாங்கினான்னா கண்டிப்பாக அவன் சும்மா வச்சுருக்க மாட்டான். கண்டிப்பாக ஏதாவது பெரிய பெரிய பில்டிங்கு, அந்த ஃப்ளாட்டு, அப்பார்ட்மெண்ட்டு, காலி மரங்கள்லாம் நல்ல விளைஞ்ச இடங்க. அது தெரியுது பாருங்கள், நல்ல விளையிற இடம். இன்றைக்கி ஜி ஸ்கொயரு, செப்சோனு, விஐபி யாரோ போட்டிருக்காங்க லேஅவுட், பெரிய பெரிய லேஅவுட்லாம் போட்டிருக்காங்க. மக்களே, தயவு செய்து விவசாய நிலத்தை, நஞ்ச நிலத்தை விற்காதீங்க. தயவு செய்து விற்காதீங்க. புஞ்ச நிலத்தை வேணால் எது வேணால் பண்ணிக்கோங்க, நஞ்ச நிலத்தை விற்காதீங்க, தயவு செய்து விற்காதீங்க.